இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட பகுதியானது திருப்பாடல் 23. இந்த திருப்பாடலானது திருப்பாக்களின் முத்து என்று அழைக்கப்படுவதாக இருக்கிறது. ஆனால் இந்த திருப்பாடல் எதை மையப்படுத்துகிறது என்றால், ஆண்டவரே எனக்கு ஆயனாக இருக்கின்றார், எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை என்று இன்றைய திருப்பாடலின் பல்லவி நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. ஆண்டவர் எனக்கு ஆயனாக இருந்து செயல்படுகிறார், நான் ஒரு மந்தையாக இருந்து அவருடைய கண்காணிப்பில் நான் வாழ வேண்டும் என்பதை அழகுற எடுத்து காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் ஒரு நம்பிக்கையின் திருப்பாடலாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த திருப்பாடல் ஆசிரியர் நம்பிக்கையின் மகத்துவத்தை மூன்று செயல்பாட்டின் வழியாக எடுத்து காண்பிக்கின்றார். முதலாவது, எனக்கேதும் குறையில்லை. இரண்டாவது, நான் எதற்கும் அஞ்சினேன். மூன்றாவதாக, நான் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் வாழ்கின்ற பொழுது இறைவனுடைய அபரிவிதமான ஆசிரை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதைத்தான் எபிரேயர் 11:6 நாம் வாசிக்கின்றோமே, நம்பிக்கையினால் அன்றி நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க முடியாது. அந்த நம்பிக்கையை பெற வேண்டும் என்றால் இந்த திருப்பாடல் எவ்வாறு எடுத்து காண்பிக்கிறது என்றால், ஆண்டவரே எனக்கு ஆயனாக இருக்கிறார், எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காண்பிக்கின்றது. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் இறைவன் எனக்கு துணையாக இருந்து பாதுகாப்பும் அரணுமாக இருந்து என்னை வழிநடத்துவார் என்பதை காண்பிக்கின்றது. ஆனால் பல நேரங்களில் அவருடைய தெய்வீக அருளை மறந்தவர்களாக, அவருடைய வல்லமையை மறந்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த திருப்பாடல் பின்புலம் நமக்கு என்ன எடுத்து காண்பிக்கின்றதெல்லாம், ஒரு ஆயனுக்கும் ஒரு மந்தைக்கும் இடையே உள்ள ஆளுமை உறவை இதை எடுத்து காண்பிக்கின்றது. அந்த ஆளுமை உறவு திறம்பட செயல்பட வேண்டும் என்றால் நாம் இறை நம்பிக்கையில் திளைத்தவர்களாக இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இதைத்தான் 2 கொரிந்தியர் 5:7 இவ்வாறு வாசிக்கிறோம். நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்கின்றோம். அந்த நம்பிக்கையை ஆண்டவரே என் ஆயனாக இருக்கின்றார், எல்லா சூழ்நிலையிலும் என்னுடைய இன்னல் வேலைகளிலும் எனக்கு துயரம் வருகின்ற பொழுதும் என்னுடைய துன்ப நேரங்களிலும் இறைவன் எனக்கு தேற்றரவாளராக இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் அவருடைய வல்லமையை நாம் பெற்றவர்களாக இருக்க முடியும். அவரை நோக்கி நாம் மன்றாடுகின்ற பொழுது, நம்பிக்கையோடு மன்றாடுகின்ற பொழுது இறைவன் நமக்கு அளப்பரிய ஆசிரால் நிரப்ப இருக்கின்றார். ஏனென்றால் அவரே ஒரு சிறந்த ஒரு நல்ல ஆயனாக இருந்து ஆடுகளின் நிலையை அறிந்தவராக இருந்து நம்மை தேற்றுபவராக இருக்கின்றார். இதனைத்தான் எரேமியா 33 3 நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். என்னை நோக்கி மன்றாடு, நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் அற்புதங்களையும் நான் விளக்கி கூறுவேன் என்று கூறிய இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் பல நேரங்களில் அவருடைய அன்பின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்வதில்லை, அவருடைய மேற்பின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்வதில்லை. அவர் நாம் தீமையிலிருந்து ஆதிக்கத்தில் செயல்பட்டாலும் அவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துபவராக, நம்முடைய வாழ்வை தூய்மையான வாழ்விற்கு அழைத்துச் செல்பவராக இருக்கின்றார். ஏனென்றால் என் வாழ்நாளெல்லாம் உம் அருளும் நலனும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து இருக்கும் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் இந்த திருப்பாடல் வழியாக எடுத்து காண்பிக்கின்றார் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் ஒரு நல்ல ஆயனாக பார்க்கின்றார். ஏனென்றால் அவர் ஒரு நல்ல ஆயனாக இருந்து வழி நடத்துவதை இந்த திருப்பாடல் எடுத்து காண்பிக்கின்றது. அதனால்தான் இந்த திருப்பாடலானது திருப்பாடல்களிலே முத்து என்று அழைக்கப்படுவதாக இருக்கிறது. இந்த திருப்பாடல் கிறிஸ்துவர்களின் சொத்தாகவும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருப்பாடல் வரிகளை நம்முடைய வாழ்வில் ஏற்றவர்களாக இருக்கின்ற பொழுது, அவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது, இறைவன் தன்னுடைய அபரிவிதமான ஆசியால் நம்மை நிரப்ப இருக்கின்றார். ஏனென்றால் அவரே சிறந்த ஆயராகவும் சிறந்த வழிகாட்டியாகவும் விருந்தளிப்பவராகவும் இருக்கின்றார் என்பதை இன்றைய திருப்பாடல் நமக்கு எடுத்து இயம்புகிறது. ஆனால் பல நேரங்களில் அந்த ஆயனின் குரலுக்கு நாம் செவி சாய்ப்பவராக இருக்கின்றோமா? ஆயனின் குரலுக்கு நாம் செவி சாய்க்கின்ற பொழுது, நாம் இறைவனுக்கு ஏற்ற வழியில் நாம் நடக்கின்ற பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வில் ஆயனின் குரலுக்கு செவி கொடுக்காமல் இந்த உலக நாட்டங்களுக்கும் உலக செயல்பாடுகளுக்கும் நம்மை கையளிக்கின்ற பொழுது இறைவனுடைய பேரன்பை மறந்தவர்களாக, ஆயனுக்கேற்ற ஒரு மந்தையின் ஆடுகளாக நாம் வாழ மறந்தவர்களாக இருக்கின்றோம். அதனால் நாம் பாவ வாழ்வில் மூழ்கியவர்களாக இருக்கின்றோம். நல்ல ஆயனின் வழிகளை நாமும் பின்பற்றி அந்த நல்ல ஆயனின் நற்செய்தியை நாம் பாரெங்கும் பறைசாற்றி அதன் வழியாக இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை உணர்ந்தவர்களாக மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் நேசித்து வழி நடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, நீரே வல்லமை மிக்கவராக இருக்கின்றீர். நல்ல ஆயனாக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். எந்த ஒரு குறைக்கும் இடம் தள்ளாமலும் என் தீங்கிற்கும் நாங்கள் அஞ்சிடாமலும் இருக்க நீர் எங்களுக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே. ஆனால் பல நேரங்களில் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தையும் தெய்வீக அருளையும் மறந்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உம் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற பொழுது உம்முடைய ஆசிரை நாங்கள் நிரம்ப பெறுவோம் என்பதை மறந்தவர்களாக உம்மை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் உலக நாட்டங்களுக்கும் உலக செயல்பாடுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாவ சூழ்நிலைகளை எல்லாம் அகற்றிவிட்டு ஒரு சிறந்த ஆயனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவராக எங்களுடைய வாழ்வில் நலன்களை பெற்றுக்கொள்ள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.